அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இறைவார்த்தை எசாயா 55:10-13 முடிய. மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பிச் செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி நான் எதற்காக அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. மகிழ்ச்சியுடன் நீங்கள் புறப்பட்டு செல்வீர்கள், அமைதியுடன் நடத்தி செல்லப்படுவீர்கள். மலைகளும் குன்றுகளும் உங்கள் முன் முழங்கி மகிழ்ந்து பாடும். காட்டு மரங்கள் கைகொட்டி ஆர்ப்பரிக்கும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு மரம் முளைத்து வளரும். காஞ்சொரிக்கு பதிலாக நறுமணச் செடி துளிர்த்து வளரும். இவை ஆண்டவருக்கு நற்பெயர் ஏற்படச் செய்யும். என்றுமுள்ள அழியாத நினைவு சின்னமாய் அமையும். ஆமேன்.